தற்குரியா நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கண லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய நண்பா நண்பிகள் நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்கொலைகள்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்போ அவங்க எல்லாம் தற்கொலை எல்லாம் கிடையாது அப்படி எல்லாம் அவங்களை கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள் எல்லாம் கிடையாது அப்படி எல்லாம் அவங்களை கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குறள் யாருடா அந்த குறள் அப்படின்னு பார்த்தா இப்போ ரீசெண்டா அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்தினாங்கல்ல சாரி அவதூறு திருவிழா அவங்க மாதிரி அறிவு திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசி இருக்கிறார் அவரு அவங்களோட எம்எல்ஏ அந்த கொள்கை தலைவர்கள் ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாவோட சொந்தக்காரர் என்னடா இது இப்படி டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம இருந்தே ஒரு குரல் வருதேன்னு சொல்லி தலைமையில் இதோட நிக்காது அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலையும் எல்லா வீட்டிலையும் இன்னும் பலமா எதிரொலிக்குதான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்